இப்போது நாம் சின்ன குறிப்பிடத்தில் முப்பதாவது கேள்வியை பார்ப்போம். இந்த முப்பதாவது கேள்வி என்பது, இயேசுநாதர் சுவாமிக்கு எத்தனை சுவாபம் உண்டு? இதற்கான பதில் என்பது, தேவ சுவாபம், மனித சுவாபம் ஆகிய இரண்டு சுவாபங்கள் உண்டு. இப்போது ஏன் இந்த இரண்டு சுவாபத்திலும் இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். கடவுள் தன் திட்டத்தின்படி மனிதர்களை தன் குடும்பத்தில் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு திட்டத்தை வகுத்தார். இவ்வாறு கடவுள் செய்ய வேண்டும் என்றால் அவர் ஒரு நீதியை கடைபிடிக்க வேண்டும். அது என்ன நீதி என்றால், கடவுளும் மனிதனும் ஒரே இனமாக மாறிய பிறகே மனிதனுக்கு தன்னுடைய பிள்ளைகள் என்ற உறவை தர வேண்டும். இவ்வாறு செய்யாமல் கடவுள் கடவுளாகவே இருந்து கொண்டு, மனிதர்கள் மனிதராக இருந்து கொண்டு, மனிதர்களை தன் பிள்ளைகள் என்று என்னதான் அழைத்தாலும் அவர்கள் அவருடைய பிள்ளையாக மாறிவிட்டதாக பொருள்படாது. ஏனென்றால் கடவுள் வேறு ஜாதி, மனிதர்கள் வேறு ஜாதி. அதாவது கடவுள் வேறு இனம், மனிதர் வேறு இனம் என்று ஒரு வேறுபாடு இருக்கும் வரை மனிதர்கள் கடவுளுடைய உண்மையான பிள்ளைகளாக மாற இயலாது. எனவே கடவுளும் மனிதனும் முதலில் ஒரே இனமாக மாற வேண்டும். இவ்வாறு ஒரே இனமாக மாறிவிடுவதால் கடவுள் மனிதனை தத்தெடுக்கும் திட்டத்திற்கு ஒரு வழி பிறக்கும். இல்லை என்றால் கடவுளின் திட்டமே பாழாகிவிடும். அதனால் கடவுள் மனிதனை கடவுள் இனமாக மாற்றுவதை விட கடவுள் மனித இனமாக மாறிவிடுவது என்பது மேலானது என்று கடவுள் யோசித்தார். இந்த யோசனையை நிறைவேற்றுவதற்காக தன்னையே மூன்று நபராக தம திருத்துவமாக ஜெனித்துக் கொண்டார். ஏனென்றால் அந்த மூன்று ஆட்களுள் ஒருவர் மனிதனாக பிறக்க வேண்டும். அவர் மனிதனாக பிறந்து ஒரு முழு மனிதனாக வாழ்ந்து காட்டிய பிறகுதான் அவர் மனிதனுக்கு உறவு கொடுக்கும் தகுதியை நீதியின் அடிப்படையில் பெறுகிறார். அதனால் கடவுளாக இருப்பவர் மனிதனாக வாழ வேண்டும். ஆனால் மனிதனாக இருக்கும் அந்த கடவுள் கடவுளாக, அதாவது கடவுளின் தன்மையை வெளிப்படுத்தாதவராக வாழ வேண்டும். அவ்வாறு முழு மனிதராக வாழ்ந்து காட்டினால்தான் மனிதன் மீட்கப்படுகிறான். எனவே சாத்தான் என்ன செய்கிறான் என்றால், எப்படியாவது இந்த கடவுள் மனிதனாகிய இயேசு தன்னுடைய வாழ்நாளின் பொழுது எப்படியாவது அவரை மனித தன்மையிலிருந்து கடவுள் தன்மைக்கு மாறியவர் என்று காட்ட பல முயற்சிகள் எடுக்கிறான் சாத்தான்.
இந்த முயற்சிகளில் சிலவற்றைத்தான் அவருடைய வரலாற்றில் நாம் காண்கிறோம். அதாவது, இவர் தன்னுடைய அன்னையின் வயிற்றில் இருக்கும் பொழுது சொல்ல முடியாத அளவிற்கு சாத்தானால் முடிந்த வரையிலும் துன்ப துயரங்களை கொடுத்தான். உதாரணத்திற்கு பார்த்தால், அன்னை மரியாள் நிறை கர்ப்பமாக இருந்த பொழுது அவர்கள் பிரசவிக்க இந்த கடவுளை பெற்றெடுக்க இடமே கிடைக்காதபடி செய்து அலைய வைத்து சோதித்தான். அதன் பின் எந்த இடமும் கிடைக்காத நிலையில் ஒரு மாட்டு தொழுவம் போன்ற இடம் மட்டும் கிடைத்தது. எந்த உதவியும் இல்லாத சூழ்நிலையில் பிரசவிக்கும்படி செய்தான். அதன் பின் அவர் பிறந்ததும் மாசில்லா குழந்தைகளை ஈவு இரக்கமின்றி கொன்று ஆண்டவர் இயேசு கோபப்பட்டு சாத்தானை தண்டிக்க தன்னுடைய தெய்வ தன்மையை காட்டுகிறாரா என்று சோதித்து காட்ட அவருடைய குழந்தை பருவத்தில் இது போன்ற நிகழ்ச்சிகளால் சோதித்தான். எனவேதான் அவருடைய குழந்தை பருவம் முடிந்து பெரியவராக வளர்ந்து அவர் நற்செய்தியை அறிவிக்க கிளம்பும் போது இயேசுவை வனாந்தரத்துக்கு அழைத்து சென்று அங்கேயும் அவர் தன் தெய்வத்தன்மையை காட்டும்படி சோதித்தான். அதற்கு பின் ஆண்டவர் இயேசு தான் ஒரு முழு மனிதனாகத்தான் வாழ்கிறார் என்பதை நிரூபித்து காட்டி சாத்தானை விரட்டி விடுகிறார். இவ்வாறு படிப்படியாக பல கஷ்ட சூழல்களில் சோதிக்கப்பட்டு இறுதி கட்டத்தில் அநீதியான முறையில் பாடுகள் அனுபவிக்க செய்து சோதித்தான் சாத்தான். அப்பொழுதும் அவர் தான் ஒரு முழு மனிதன்தான் என்பதை காட்ட மனித இனத்தை சபிக்காமல் பொறுமையுடன் இருந்து வெற்றி பெற்று காட்டுகிறார். அவ்வாறு தான் ஒரு மனிதன்தான் என்பதை காட்டி வாழும் மனித வாழ்வு இத்தோடு நிறைவேறிவிட்டது என்பதை சாத்தானிடம் சுட்டி காட்ட சிலுவையில் தொங்கிய இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்றார். ஆனால் உலகத்து மனிதர்கள் எல்லாம் இயேசு இவ்வாறு வெற்றி பெற்று நம்மை மீட்ட பின்பும் அவர் தம்மையே மீட்டுக்கொள்ள இயலாதவர் என்று பார்க்கிறார்கள். ஏன் இவ்வாறு பார்க்கிறார்கள் என்றால், கடவுள் இயேசு தன் வாழ்நாளில் எந்த நேரத்திலும் தன்னுடைய கடவுள் சுபாவத்தை காட்டாமல் மனித சுபாவத்தையே காட்டி வாழ்ந்தார் என்பதாலே இவ்வாறு பார்க்கிறார்கள். எனவே இது போன்று ஆண்டவர் இயேசுவை இழிவுபடுத்த விரும்புவோர் உண்மையிலேயே என்ன செய்கிறார்கள் என்றால், அவரை ஒரு பெரும் திறமைசாலி என்று பாராட்டுவதாக பொருள்படும் விதத்தில் பேசுகிறார்கள். அதனால்தான் இவர்களுடைய நிந்தைகளை இயேசு நிந்தையாக பார்க்காமலும் சினம் கொள்ளாமலும் இருக்கிறார். சிலுவையிலிருந்து இறங்கி வராமல் இருப்பதே அவருக்கு வெற்றி தரும் செயல் என்ற சூழ்நிலை இல்லாமல் இருந்திருந்தால் அவர் என்ன செய்திருப்பார் என்றால், அவர் சிலுவையில் இருந்து இறங்கி வந்து தன்னையே மீட்டுக் கொள்ளும் அளவிற்கு தன் தெய்வத்தன்மையை காட்டி இந்த நிந்தை அவமானம் செய்பவர்கள் அனைவரையும் கொன்றொழித்திருப்பார்.
எனவே ஏன் இதை செய்யவில்லை என்றால், அவர் மனித சுபாவத்தை மட்டும் காட்டி தெய்வ சுபாவத்தை காட்டாமல் இருக்கும் வரைதான் அவருக்கு வெற்றி. அதனால்தான் அவர் இரண்டு சுவாபமும் கொண்டவராக இருந்தாலும் மனித சுவாபம் மட்டும் கொண்டவர் போல் இன்று வரை பொறுமையுடன் இருக்கிறார். எனவே இயேசுநாதர் சுவாமிக்கு எத்தனை சுவாபம் உண்டு என்றால், தேவ சுவாபம், மனித சுவாபம் ஆகிய இரண்டு சுவாபங்கள் உண்டு என்று கூற வேண்டும்.